அடுத்தபடியாக இந்த பள்ளியுடைய பெருமைமிகு இமாமும் இந்த ஹயத்து ஷரியாவுடைய மிக முக்கிய பொறுப்பாளியாக இருக்கக்கூடிய ஹஜரத் நிசாமுதீன் அவர்கள் தங்களுக்கு முன்னால நம்ம வீட்டு கல்யாணம் என்பதாக குடும்பவியல் கல்யாண நிகழ்ச்சிகளில் நாம் செய்ய வேண்டிய செய்யக்கூடாத காரியங்களை தங்களுக்கு விரிவாக கூறுவார்கள்.
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. صدق الله العظيم. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இந்த சிறப்பான மஜ்லிஸின் தலைவர் ஹஜரத் அவர்களே, கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, மரியாதைக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தலைப்பு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்க வேண்டும் படிப்பதற்கு அப்படிங்கிறதுக்காக வேண்டி நம்ம வீட்டு கல்யாணம், நம்ம வீட்டு உறவுகள், நம்ம வீட்டில் சுன்னத்துன்னு என்று தலைப்பு போடப்பட்டது. வேற ஒன்றும் இல்லை, எப்பவும் போடுற தலைப்பு தான். படிக்கிறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்குன்னு போட்டு நம்ம வீட்டு கல்யாணம் எப்படி நடக்குது, நம்ம வீட்டு கல்யாணம் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் கவனப்படுத்துவதற்காக வேண்டி சில விஷயங்கள் சில நேரங்களிலே கேட்கும் பொழுதுதான் சொல்லப்படக்கூடிய அந்த நேரம், கேட்கப்படக்கூடிய அந்த நிலை ஆகியவற்றை வைத்து மனிதனுடைய மனம் மாறக்கூடிய சூழ்நிலையை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துகின்றான். ஒருத்தர் தொழாதவர் இருக்கின்றார், தொழுகை பற்றி நிறைய கேட்கிறார், பல நூற்றுக்கணக்கான தடவை கேட்டிருப்பார். ஆனாலும் அவர் எப்பொழுதும் போல தொழாதவராக இருப்பார். கேட்டு கேட்டு தொழ வர மாட்டார். ஆனால் எப்பொழுதாவது ஒரு நாள் யாராவது ஒரு ஆலிம், ஒரு பிரசங்கி சொல்லக்கூடிய ஒரு சில வார்த்தைகள் அவருடைய உள்ளத்தை பதம் பார்த்துவிடும். அதன் காரணமாக அவர் அடுத்த தொழுகையை கடைபிடிக்கக்கூடியவராக, நிரந்தரமாக அதை பேணி வரக்கூடியவராக இருப்பார் என்பது வாழ்க்கையிலே பலருடைய விஷயத்திலே நாம் பார்க்கின்றோம். உதாரணத்துக்காண்டி தொழுகை, இது போன்ற எந்தெந்த விஷயங்கள் இருக்கின்றனவோ அவை எல்லாம் அப்படித்தான். அதனால நம்ம சொல்லிக்கொண்டே இருப்போம். சாதாரணமாக சொல்வார்கள், ஊதரசங்க ஊதி வைப்போம், எப்பாவது அது பலன் தரும் அப்படின்னு. அது மாதிரி சொல்லிக்கொண்டே இருப்போம். கேட்கக்கூடியவர்களுக்கு ஏதாவது ஒரு நாளிலே அல்லாஹத்தாலா நாடிவிட்டால் அது பலன் தரக்கூடியதாக ஆகிவிடும். சரி, நம்ம வீட்டு கல்யாணம் அப்படின்னு சொன்னா கல்யாணத்துல என்னென்ன நிகழ்வுகள் நடைபெறுகின்றன என்பதை நாம் கொஞ்சம் திரும்பி பார்க்க வேண்டும். என்னுடைய வீட்டிலையும் கல்யாணம் பண்ணியிருக்கிறோம், உங்க வீட்லையும் பலர் கல்யாணம் பண்ணியிருப்பீங்க, நீங்களும் கல்யாணம் பண்ணிருப்பீங்க, உங்களோட பிள்ளைகளுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்திருப்பீங்க. அங்கே என்னென்ன நிகழ்வுகள் நடைபெறுகின்றன, நடைபெற்றன, நாம் செய்தோம், செய்து கொண்டிருக்கின்றோம், இவையெல்லாம் ஷரியத்துக்கு உட்பட்டதா என்பதை கொஞ்சம் திரும்பி பார்க்க கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்த வழிமுறைப்படி அவையெல்லாம் அமைந்திருக்கின்றனவா என்பதை கொஞ்சம் சிந்திக்கவும் வேண்டும். அல்லாஹ் தஆலா ஒரு அழகான அருமையான மார்க்கத்தை நமக்கு தந்திருக்கின்றார். எல்லா நேரங்களிலும் அந்த மார்க்கத்திலே நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற துஆவையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறாங்க. ISLAM அப்படிங்கிற மார்க்கம் எவ்வளவு அழகான வழி சொல்லி தந்திருக்கான். இந்த வழியை விட்டுப்பட்டு இன்னொரு வழியில போறாங்கன்னா பெரிய ஆச்சரியமா இருக்குது நமக்கு. அழகான ஒரு உணவு இருக்கின்றது, அறுசுவை உண்டி. அதை விட்டுப்பட்டு பக்கத்துல ஒரு சுவை இல்லாத ஒரு உணவு இருக்கின்றது. இதை சாப்பிட்றதை விட்டுப்பட்டு அதை போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னு சொன்னா பெரிய ஆச்சரியமான விஷயமா இல்லையா? அழகான வழிமுறை இருக்கின்றது, வழி இருக்கின்றது, நடந்து போர் போவதற்கு அழகான வழி ஒன்று இருக்கின்றது, கரடு முரடான பாதை ஒன்று இருக்கின்றது. அழகான தெளிவான பஞ்சு போன்று இருக்கக்கூடிய அந்த பாதையை விட்டுவிட்டு கரடு முரடாக முள் நிறைந்த பாதையிலே சென்று கொண்டிருக்கின்றார் என்று சொன்னால் இது போனா தாங்க ரொம்ப டேஸ்டா இருக்குதுன்னு சொன்னா நம்ப முடியுமா? அப்படித்தான் இருக்குது இப்போ உள்ள நிலை. ISLAM த்தை விட்டுட்டு ISLAM அல்லாத வழிமுறையிலே போகக்கூடிய சூழ்நிலை. நான் அடிக்கடி சொல்றது உண்டு, வமன் யப்தகி கைரல் இஸ்லாமி தீனன் ஃபலன் யுக்பல மின்ஹு அப்படின்னு ஒரு ஆயத் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லுகின்றான். எவர் ஒருவர் ISLAM அல்லாத மார்க்கத்தை தனக்குரியதாக எடுத்துக்கொள்வாரேயானால், தேடிக்கொள்வாரேயானால் அவரிடத்திலிருந்து அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இப்ப இப்ப என்ன வழங்குறோம்? நேரடியாக மேலோட்டமான விளக்கம் என்ன? ISLAM அல்லாத வேறொரு மார்க்கத்தை, கிறிஸ்துவத்தை, யூத மதத்தை, மஜூசி மதத்தை, இந்து மதத்தை, இந்து மதத்திலே முப்பத்தி முக்கோடி தேவர்கள் கொண்டிருக்கக்கூடிய மதங்களை எதை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு வழங்குறோம் இல்லையா? எல்லாத்துக்கும் சாதாரணமா தெரியும். ஆனா இதுல இன்னொரு கருத்து, ஆழிய கருத்து, உள்கருத்து ஒண்ணு இருக்கின்றது. ஒமை யப்தகி கைரல் ISLAM, ISLAM அல்லாததை தேடிக்கொள்வாரே என்று சொன்னால் ISLAM காட்டி இருக்கக்கூடிய வழி அல்லாத வேறொரு வழியை தேடிக்கொள்வாரே ஆனால் அவரிடத்திலிருந்து அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்ற பொருளும் உண்டு. ISLAM சொல்லுகின்றது தாடி வைக்க வேண்டும், தாடி வைக்க வேண்டும் என்பது ஒன்று, தாடி இப்படித்தான் வைக்க வேண்டும் என்பது இன்னொன்று. இவ்வளவுதான் வைக்கணும், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஒரு பிடி வைக்க வேண்டும், பிடிக்கு கம்மியா இருந்தா அதுக்கு பேர் பொடி. பொடி தாடி வைக்கக்கூடாது, பிடி தாடி வைக்க வேண்டும். சரி, இப்ப தாடி வைக்க வேண்டும் என்பது ISLAM காட்டி தரக்கூடிய வழி. இது அல்லாத வேறொரு வழியை சிறைக்கிறத தேர்ந்தெடுத்துக் கொண்டால் அவரிடத்திலிருந்து அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று சொன்னால் அவர் குற்றத்திற்குரியவராக ஆவார் என்பதாக பொருளாகும். கையில் இப்படித்தான் உடுத்தணும், பேண்ட் இப்படித்தான் போடணும், பைஜாமா இப்படித்தான் போடணும், இந்த அளவு தான் இருக்கணும், அதுக்கு கீழே இருக்கக்கூடாது என்பது ஷரியத்தினுடைய உத்தரவு. அதை மாற்றினால் மீறினால் அது தண்டனைக்குரிய குற்றமாக வலன் யுக்பல மின்ஹு, அவரிடத்திலிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இன்னொரு வகையில சொன்ன போனா கையிலே அப்படி கீழே இழுத்து உடுத்திக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொன்னா ஏற்றுக்கொள்ளப்படுமானா தொழுகையும் கூட ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. சில சமயங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதில் உட்கார்ந்து இருந்தாங்க. ஒருவர் வந்தார், தக்பீர் கட்டி தொழுது கொண்டிருந்தார். தொழுது முடித்த பிறகு அவரை கூப்பிட்டார், நீ போய் மறுபடியும் தொழு, நீ தொழவே இல்லை என்பதாக சொன்னார். சல்லி ஃப இன்னக லம் துஸல்லி, தொழு, நீ தொழவே இல்லை அப்படின்னு. முன்னால எல்லாரும் பாக்குறாங்க, சஹாபாக்களும் இருக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ தொழவே இல்லை, போய் தொழு அப்படிங்கிறார். அவர் அவர் ஒன்னும் பதிலே சொல்லல, மறுப்பு எதுவும் சொல்லல, ஏன் எதுக்கு அப்படின்னு கேட்கல. நம்மள்ட்ட கேட்பாங்கல்ல. இப்ப நான் ஒருத்தர்ட்ட பக்கத்துல இருக்கிறவர் தொழுதாரு, தொழுது முடிச்ச பிறகு நீங்க சரியான தொழுகவே இல்லை, போய் திருப்பி தொழுங்க அப்படின்னு சொன்னா ஏன் அப்படிம்பாரு. அது காரணம் சொன்னா அது ஏன் அப்படிம்பாரு. இன்னொரு காரணம் சொன்னா அது ஏன் அப்படிம்பாரு. அப்புறம் ஒரு காரணம் சொன்னா அதுக்கு ஹதீஸ் இருக்கா அப்படிம்பாரு. ஆமா ஹதீஸ் இருக்குன்னா எந்த ஹதீஸ்ல இருக்குது அப்படின்னு கேட்பாரு. இங்க நிறைய நடக்குது பாவா, அதனால சொல்றேன், நிறைய நடக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் எதுவுமே கேட்கல, போய் தொழ ஆரம்பித்தார், திரும்ப தொழ ஆரம்பித்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல பக்கத்தில் இருந்த சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் அவரை ஏன் திருப்பி தொழ சொன்னீங்க அப்படின்னு கேட்டாங்க. அவங்களுக்கு ஒரு சந்தேகம், சந்தேகத்தை நிவர்த்தி செய்யறதுக்காண்டி கேட்டாங்க, ஏன் திருப்பி தொழ சொன்னீங்க? அவர் தன்னுடைய இசாரை, தன்னுடைய கீழாடையை கீழே இழுத்து உடுத்தி கொண்டு தொழுது தொழுது கொண்டிருந்தார். அதாவது கரண்டை மொழிக்கு கீழாக அவருடைய உடை இருந்தது. ஆஹ் இன்னொரு இது, அதாவது அந்த ஹதீஸ்ல தொழு என்று மட்டும் சொல்லவில்லை, நீ போய், அதாவது நீ தொழவில்லை, நீ போய் ஒலு செய்து விட்டு வந்து தொழு என்பதாக சொன்னார்கள். ஒலு செய்து விட்டு வந்து தொழு என்பதாக. சஹாபாக்களுக்கு சந்தேகம், யார சொல்ல அவரை ஏன் ஒலு செய்ய சொன்னீர்கள் என்பதாக கேட்டார்கள். ஏன் ஒலு செய்ய சொன்னீங்க திரும்பி? ஒருத்தருக்கு ஒலு முறிஞ்சிச்சா ஒலு இருக்குதா அப்படின்னு யாருக்கு தெரியும்? அவருக்கு தான் தெரியும். ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலாவுடைய மானசீகமான அறிவிப்பின் மூலமாக சொல்லப்பட்டு இருக்கலாம், இவருடைய ஒலு முறிந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, உம்மத்தினருக்கு, உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு அறிவுரை சொல்வதற்காக வேண்டி, ஒரு பாடம் கற்பிப்பதற்காக வேண்டி, விஷயத்தை எடுத்து விளக்குவதற்காக வேண்டி, ஹராம் இது ஹலால் என்பதை தெரியப்படுத்துவதற்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்பதாக விளக்கப்பட்டிருக்கின்றது. என்ன சொன்னாங்க? சஹாபாக்கள் கேட்டாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர் வேஷ்டியை தன்னுடைய இசாரை கீழே இழுத்து உடுத்தி கொண்டு தொழுது கொண்டிருந்தார், ஆகவே அவரை திரும்ப ஒலு செய்து விட்டு தொழச் சொன்னேன் என்பதாக சொன்னார்கள். இப்போ கையிலிய பேண்ட கீழே இழுத்து உடுத்தி தொழுது கொண்டிருந்தால் தொழுக முறியுமா? இப்ப அஜத் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட நீங்க சட்டம் கேட்டீங்க, இப்படி இழுத்து உடுத்துட்டு ஒருத்தர் தொழுதார், தொழுக கூடுமா கூடாதுன்னு கூடும்னு சொல்லுவாங்க, ஃபத்வா கொடுப்பாங்க கூடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா என்ன, ஹராமுடன் கூடும் அல்லது மக்ரூஹுடன் கூடும் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அப்படி செய்யறது ஹராம் அல்லது மக்ரூஹ் தஹரீம் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது, அதனால அதோடு கூடும், அந்த குற்றத்துடன் கூடும் என்பதாக சொல்லுவோம். தொழுக முறிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்ல மாட்டோம், ஒலு முறிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்ல மாட்டோம். ஆனா இங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு சொன்னது காரணம் பல காரணங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதுல உன்னதமான என்னுடைய சஹாபி, வானில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை போன்றவர்களுடைய சஹாபாக்கள் என்று சொன்னார்கள். நீங்கள் இந்த உஹது மலை அளவுக்கு தங்கத்தை தர்மம் செய்தாலும் ஒரு பிடி அளவு தர்மம் செய்த நன்மையை என்னுடைய சஹாபாக்கள் ஒரு பிடி அளவு தர்மம் செய்த அந்த நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது என்பதாக சொன்னார்கள். அப்படிப்பட்ட உன்னதமான சஹாபாக்கள் இந்த மாதிரி தவறான காரியத்தை செஞ்சிடக்கூடாது, தவறான காரியத்தின் காரணமாக அந்த அந்தஸ்து போய்விடக் கூடாது என்பதற்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார்கள். போய் ஒலு செஞ்சுட்டு வந்து தொழு அப்படின்னு சொன்னாங்க. இப்ப ஒலு முறிய போறதில்லை, தொழுகை முறிய போறதில்லை, ஆனா குற்றத்திற்குரிய தொழுகையாக அது ஆகும். ஆனாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன காரணம் என்னவென்று சொன்னால், இந்த மாதிரி செயல் செய்யக்கூடாது. ISLAM த்தில் அல்லாத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராத ஒரு செயலை ஒரு மனிதர் செய்யும் பொழுது அது அவரிடத்தில்